இங்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு முத்துச்செல்வம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் ரா ஜெயலட்சுமி அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் வழங்கிய வழங்க இருக்கும் புஷ்பவல்லி அம்மையார் அவர்களே, ரா லட்சுமி அவர்களே, இ பால்குணா அவர்களே மற்றும் ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நான் முன்னாடியே ஒரு வாட்டி வந்திருக்கேன். அப்போ வந்து ஒரு மருத்துவ முகாம், சரிங்களா, திருச்சியிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பான மருத்துவ முகாம் இங்கே நடந்துச்சு. அதுவும் நம்ம அண்ணன் முத்துச்செல்வன் சாரால் தான். ஆக்சுவலாக இந்த பள்ளி வளர்வதற்கு ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அவர், இது ஒரு அரசாங்க பள்ளி தான், தனியார் பள்ளியில், ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் இங்கே உள்ள இந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினர் உறுதுணையாக இருக்கிறார். நான் இன்னும் கேட்டிருக்கேன், இதோட ஒரு ஒரு ஹை ஸ்கூல் ஒன்று டெவலப் ஆகிட்டு இருக்குது இந்த ஏரியாலேயே. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை இருபது கோடி அளவில் வந்து இந்த ஏரியாவில் ஒரு ஹை ஸ்கூல் வரணும்னு அதை கொண்டு வந்து நடத்திட்டு இருக்காரு அந்த நம்ம மாநகராட்சி மன்ற உறுப்பினர். அவருக்கு எனது பாராட்டுக்கள். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வி கற்கணும்னா பிச்சை எடுத்தாவது கல்வி கற்கணும் அப்படின்னு இருக்காங்க. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரும் மன்னரை விட கற்றோனுக்கு சிறப்பு. ஒரு மன்னராக இருந்தானா அந்த நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. கல்வி கற்றவனா இன்னைக்கு எல்லா உலகம் எங்கே போனாலும் சிறப்பு. இன்னைக்கு கல்வி கற்றுன்னு நம்ம வந்துன்னா அமெரிக்காவில் பாதி பேர் இருக்காங்க, லண்டனில் பாதி பேர் இருக்காங்க. எதனால எல்லாம் போனாங்க? ஒரே அடிப்படை கல்வி தான். அந்த அளவுக்கு கல்வியில் மிகப்பெரிய இது. முன்னாடியே சொன்னாங்க, இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆயுதம் எதுனா அணுகுண்டு கிடையாது. கல்வி அறிவு இருந்துச்சுன்னா நம்ம எந்த நாட்டையும் வெல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது இது. அப்துல் கலாம் என்ன சொன்னார்? கனவு காணுங்கள். எப்போ அது தூங்குறப்ப வர கனவாக இருக்கக்கூடாது, நம்ம தூங்க விடாமல் செய்யக்கூடிய கனவாக இருக்கும். நம்ம கனவு இப்போ தூங்குறப்ப தான் கனவு வரும். பட் அப்படி இருக்கக்கூடாது. அந்த ஒரு நம்ம டாக்டர் ஆகணும், நம்ம இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு எண்ணத்திலேயே இருக்கணும். அதை நம்ம தூங்க விடாமல் டாக்டரே ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அந்த வெறி வேணுங்கிறது தான் முக்கியம். ஸோ நம்ம தூங்க விடாமல் செய்கிறது தான் கனவு. ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சொத்து கொடுக்கணும்னா என்ன சொத்து கொடுக்கலாம்? பெரிய பணம் சேர்த்து கொடுக்கலாமா? ஒரு கோடி கொடுக்கலாம், ஒரு வீடு கொடுக்கலாம், பெரிய வீடு கொடுக்கலாம். பட் அந்த சொத்தெல்லாம் ஒரு நிரந்தர சொத்து கிடையாது. கல்வி மட்டும்தான் ஒரு நிரந்தரமான சொத்து. நீங்கள் வந்து பெரிய ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சொத்து, வீடு வாங்கி கொடுப்போம், பணம் வாங்கி கொடுப்போம் என்று இருக்காதீர்கள். அவங்கள பெரிய ஒரு டாக்டராக்குங்க, இன்ஜினியர் ஆக்குங்க, மேலும் மேலும் வளருவான். கல்வி ஒன்று தான் ஒரு அட்சய பத்திரம் மாதிரி, அடுத்தவங்களுக்கு கொடுத்தாலும் வளரும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கோடி இருக்குன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ஆகிடும். ஆனால் கல்வி, உங்கள்கிட்ட இருக்க கல்வியை ஒன்று அடுத்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் வளரும். ஸோ அந்த அளவுக்கு கல்வி வந்து ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி நமக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டு கொடுக்க அந்த கல்வி செல்வத்தை அனைவரும் தங்களுடைய மனவி மாணவர்களுக்கு தங்களுடைய மக்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் பணம் சேர்க்காதீங்க, கல்வியை கொடுங்க. அவங்களை மிகப்பெரிய ஒரு இன்ஜினியர் ஆக்குங்க, டாக்டர் ஆக்குங்க, வக்கீல் ஆக்குங்க. அவங்க பிற்காலத்தில் அவங்களே தனித்து நின்றுடுவாங்க. நீங்கள் வீடு கட்டிங்கன்னா பணத்தை சேர்த்துட்டு இழ இழைச்சிட்டு ஐயோ ஒன்றும் இல்லை தனியாக நிற்பான். கல்வியை கொடுத்துருங்க, மிகப்பெரிய இதாக இருக்கும். உலகத்திலே வந்து அடுத்தவங்க உயர்வை பார்த்து சந்தோஷப்படுறவங்க மூணு பேர் தான். இப்போ பக்கத்து வீட்டில் வந்து லைட்டு கரண்ட் கட்டாச்சும் ஆகா நம்ம வீட்லையும் கரண்ட் கட்டாச்சு சந்தோஷப்படுறவங்க தான் இருப்பாங்க. அடுத்தவங்க உயர்வையும் பார்த்து சந்தோஷப்படுறவங்க மூன்று பேர் தான். ஒன்று தாய் தந்தையர். அம்மா அப்பா விளையாடுவாங்க, குழந்தை கூட விளையாடுவாங்க. வேணும்னே கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா அம்மா அப்பா வேணும்னே விட்டு கொடுத்துருவாங்க. தோக்கிற மாதிரி தோப்பாங்க, பிள்ளை ஜெ ஜெயிக்கிறோம். அப்போ அடுத்தவங்களோட உயர்வை பார்த்து சந்தோஷப்படுறது ஒன்று அம்மா அப்பா. அடுத்து வாத்தியார், ஆசிரியர்கள். ஒவ்வொரு ஆசிரியர் இங்கே பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து டாக்டராக இருக்கான், என் என் கூட படித்த பையன் டாக்டராக இருக்கான், என்கிட்ட படித்த பையன் ஐஏஎஸ். உண்மையிலே என்னோட ஸ்டூடெண்ட் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அப்போ எங்களுக்கு ஹெல்த் சார் என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கே மேலே வந்து நிற்கிறார் என்னோட ஸ்டூடெண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அடுத்தவர்கள் நம்மளோட மாணவர்கள் உயர்வதை பார்த்து சந்தோஷப்படுறதும் வாத்தியார் தான். ஸோ இந்த அப்பா அம்மா ஆசிரியர்கள் இவர்களை வந்து நீங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் மறவக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு போட்ட கொடுக்குற அஸ்திவாரமே அவ்வளோங்க தான். அந்த அஸ்திவாரத்தில் தான் நீங்கள் எல்லாம் உயர்றீங்க. அந்த அஸ்திவாரம் நீங்கள் கண்டுக்காம விட்டீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகிடும். ஸோ அஸ்திவாரத்தை மறக்காதீர்கள். உங்கள் தாய் தந்தையர் உங்களுக்கு கொடுக்கும் கல்வியை உங்களுக்கு கொடுக்கும் ஆசிரியர்களும் என்றென்றும் மறவாதீர்கள் கூட விரும்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம அரசாங்க பள்ளி ஆக்சுவலாக வந்து இப்போ இஸ்ரோவோட சேர்மன் இஸ்ரோட சேர்மன் யாருன்னா வி நாராயணன். அவர் எங்கே படித்தார்? கவர்மெண்ட் ஸ்கூலில். இன்னைக்கு வந்து இஸ்ரோவோட மிகப்பெரிய பதவி இஸ்ரோங்கிற ராக்கெட்டை ஒரு சந்திராயன் எல்லாத்துக்கும் ககன்யான் எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணத்தில் அவர் நிற்கிறாருன்னா தமிழ்நாட்டில் முன்னாடி சிவன் இருந்தார், இப்போ வந்து இந்த நாராயணன் இருக்கார். ஒரு ஆரம்பத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கன்னியாகுமரியில் உள்ள அரசு பள்ளியில் படிச்சுட்டு தான் மிகப்பெரிய நிலையில் அடைஞ்சிருக்காரு. அப்துல் கலாம் ராம்நாதில் பேப்பர் போட்டுட்டு இருந்தார். மிகப்பெரிய உதவியை பதவி அடைஞ்சு இன்னைக்கு வந்து ஜனாதிபதியாகி நமக்கு போனார். ஸோ கல்வி மட்டும்தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய சிறப்படைஞ்சு. நிறைய கூகுள் பிச்சை, கூகுள் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம கூகுளில் பார்க்குறோம். அது யார்? நம்ம ஊரில் ஐஐடி சென்னையில் படித்தவர். ஸோ அவர் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கிறது தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு கூகுள் பிச்சை. ஸோ அந்தளவுக்கு கல்வி வந்து உங்களை எங்கே வேணால் கொண்டு போகும். நீங்கள் பணம் தான் நினைக்காதீங்க, கல்வியே உங்களை எல்லா உயரத்தும் கொடுக்கும். பெரிய பெரிய இடத்துல அதில் சிங்க சிங்கப்பூரோட பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரு. அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகக்கூடிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க கமலா ஹாரிஸ், அவங்களும் தமிழ்நாட்டை ஒரு ஆரிஜினாக கொண்டவங்க. இங்கிலாந்தோட பிரதமர் பார்த்தீங்கன்னா ரிஷி சுனக், அவரும் அவர் இந்தியா ஆரிஜின். ஸோ கல்வி இருந்தால் நம் எவ்வளோ உச்சத்தில் வேண்டாம் அடையலாம். So arise awake and stop not till the goal reach. அதாவது நம்ம எல்லா இதுலையும் முயற்சி பண்ணால் மிகப்பெரிய இலக்கினை அடையலாம் சொல்லி நன்றி கூறி வாழ்க்கை வாழ்க்கைக்கு விடைபெறுகிறேன்.